எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து நிறையா காய்கறிலாம் போட்டிருக்கோம். முள்ளங்கி, அப்படியே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாமே நம்ம வந்து வச்சுருக்கோம். பாருங்கள், இது வந்து வெண்டைக்காய், வெண்டைக்காய். அப்படியே நம்ம ச வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா பீக்கங்காய். இங்கே பாருங்கள், பீக்கங்காய். ஹாய் ஹாய் தேவேந்திரா ஹாய். இது பார்த்தீங்கன்னா பீக்கங்காய். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா. இங்கே பாருங்கள், பச்சை மிளகா இருக்குது. ம் இதுதான் நம்ம தோட்டம், பார்த்துக்கோங்க. நல்லா இருக்குல்ல? கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு மாதம் உழைப்பு, இதோட உழைப்பு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பீக்கங்காய். இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய பீக்கங்காய் பாருங்க, பீக்கங்காய். ஓகே, இங்கே ஒரு பீக்கங்காய் இருக்குது பாருங்க. இங்கே ஒரு பீக்கங்காய் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது. இதோ வெண்டைக்காய் இருக்குது பாருங்க, வெண்டைக்காய். அப்படியே கொஞ்சம் வந்தோம்னா இங்கே ஃபுல்லாக இங்கே பாருங்க, ஃபுல்லாக வெண்டைக்காய் தான். இது கொஞ்சம் முத்தின மாதிரி இருக்கும் வெண்டைக்காய், நம்ம பறிச்சுக்கலாம். ம் வரமாட்டேது. ம் பறிச்சாச்சு, பறிச்சாச்சு. இங்கே பாருங்க, பறிச்சாச்சு. ம் நல்லாயிருக்கு வெண்டைக்காய். என்ன மேலே கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்குது. இது பேர் சொன்னேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சாப்பிடணும். பட் இருந்தாலும் நல்லாயிருக்கு. ம் சேனலுக்கு அப்படியே லைக் பண்ணுறேங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ம் சேனல் நிறைய வீடியோ இருக்குது பாருங்கள். நீங்கள் அப்படியே டபுள் டப் பண்ணிங்கன்னா, ஸ்க்ரீனை டபுள் டப் பண்ணிங்கன்னா லைக் வந்துடும். ஓகே. ம் ஓகே. அது வெண்டைக்காய் தின்னா அறிவு வளரும்னுவாங்க. ம் வளருதான்னு பார்ப்போம். இப்போ வந்து சட்னி அரைக்க போகிறோம். ஸோ சட்னி அரைக்கிறதுக்காக அண்ணன் வந்து பச்சை மிளகா பறிச்சுவான்னு சொல்லியிருக்காரு. பச்சை மிளகா பறிக்க போகிறோம். போகலாமா? ஆ இருபத்தாறு பேர் வந்துருக்கீங்க. லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ பச்சை மிளகா பறிக்க போகிறோம். இப்போ நம்ம பச்சை மிளகா பறிக்க போகிறோம். வாங்க போவோம். ஓகே. பச்சை மிளகா எங்கே இருக்குது? இங்கே இருக்கு, இங்கே இருக்குது, எங்கே இருக்குது? இதோ இங்கே இருக்குது. ஓகே, பச்சை மிளகா இங்கே இருக்குது. இதோ இருக்கு பாருங்க, பச்சை மிளகா இங்கே இருக்குது. ம் லைக் போட்டாச்சு. ஜிஜி மோகன் கோவில்பட்டி. வாய் அசை போடுது, போடலை. இல்லைண்ணே, பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பறித்து சாப்பிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தேவைப்படுது சமைக்க. அதனால் பச்சை மிளகா பறிக்கலாம் வந்திருக்கோம். உங்களுக்கு என்ன சொல்லுங்கண்ணே. பச்சை மிளகா அங்கே பாருங்க, நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. ம் நான் கை எரிய போகுது. பச்சை மிளகா. முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கீங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டால் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா பாருங்கள். ம் ஓ இங்கே கொஞ்சம் இருக்குது பச்சை மிளகா, பறிச்சுப்போம். ஓகே, இங்கே கொஞ்சம் இருக்குது.
இங்கே கொஞ்சம் இருக்குது. இங்கிட்ட இங்கே ஒன்று, இங்கே கூட இங்கே ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள் பச்சை மிளகா. ஓகே நண்பர்களே, சகோதரர்களே, வீடியோக்கு ஒரு லைக் போடுங்கம்மா. இங்கே பாருங்க பச்சை மிளகா பறிச்சாச்சு. ஓகே, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பத்தாது, கொஞ்சம் காரமாக சாப்பிடுவோம். இங்கே பாருங்கள் வெண்டைக்காய் நல்லா இருக்குல்ல? பிஞ்சாக இருந்துச்சுன்னா வெண்டைக்காய் நல்லாயிருக்கும். இது வேணாம். இங்கே வாங்க. இங்கே பாருங்கள் கத்திரிக்காய், கத்திரிக்காய் விளைஞ்சிருக்கு பாருங்கள். அப்பா ஒரே முள். இங்கே பாருங்கள் கத்திரிக்காய் எப்படி நல்லா இருக்குல்ல? தக்காளி, நெக்ஸ்ட்டு தக்காளி. அப்புறமா பார்த்தா அது வெண்டைக்காய் வந்து பறிக்காமல் விட்டதுனால வெண்டைக்காய்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா முத்தி போயிடுச்சு. இங்கே பாருங்கள் வெண்டைக்காய்லாம் ஃபுல்லாக சுத்தமாக முத்தி போயிடுச்சு. தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள் சுத்தமாக முத்தி போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்ப்போம் வாங்க. அப்பா நானும் வெளியே வந்துட்டேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அடடா மிஸ் பண்ணியாச்சு. பாருங்க எவ்வளோ வெண்டைக்காய் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எல்லாமே இந்த மழை வந்துச்சுல்ல, அதில் இந்த ஒரு பத்து நாளாக கவனிக்காம விட்டதுனால வெண்டைக்காய் ஃபுல்லாக அங்கே பாருங்க முத்திடுச்சு. இங்கே பாருங்க, ட்ரை பண்ணி பார்ப்போமா? இல்லை, சுத்தமாக முத்திடுச்சுங்க பாருங்க. இதை நம்ம இப்படி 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 மடக்கணும்னா உடையும், ஆனால் உடையலை. இப்போ என்னென்னா முத்திடுச்சு. சாப்பிட்லாம், பட் ஆனால் ஒரு மாதிரியாக இருக்கும். சரி ஓகே, நம்மளுக்கு பச்சை மிளகா தேவைப்படுது. வாங்க பச்சை மிளகா பறிக்கலாம். வேறு எங்கே இருக்குது பச்சை மிளகா? எங்கே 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 எங்கே? இதோ அங்கிட்டு இருக்கு. Super super.
ஃப்ரெண்ட்ஸ் நாற்பத்தேழு பேர் இருக்கீங்கப்பா, யாருமே லைக் போடல. ம் மூச்சு வாங்குது அப்பா. அண்ணா பச்சை மிளகா வந்து அண்ணா பச்சை மிளகா கம்மியாக தானே இருக்கு? கம்மியாக தான் இருக்கு. ஆ ஒரு அஞ்சு இருக்கும், போதுமா? ஓகே, அப்படி நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அண்ணன் கூப்பிட்டாரு, நான் போய் கேட்டு வந்துடுறேன். ஓகே, வெயிட் பண்ணு, லைவ் ஓடிட்டுருக்கு.
போதுமே, இது வேகமாக இருக்குங்க. இது இருக்கு முன்னாடியே இருக்கு, நீ தான் இருக்குல்ல.
இல்லை அதில் ஒன்று தானே இருந்துச்சு, அதுதான் ஒன்று விட்டுட்டேன் நான்.
ஒன்று இருக்கு.
சரி சின்னதாக இருக்குன்ட்டு விட்டுட்டேன்.
பச்சை மிளகா அதெல்லாம் காமிச்சா, அதெல்லாம் காமிச்சா.
பா நூற்றி பேர் பேர் நூற்றி முப்பது பேர் இல்லை. எது? அதான் அதான் நூற்றி முப்பதுனா ஃபுல்லாக வெண்டைக்காய் ஃபுல்லாகவே முத்திடுச்சு. நாங்கள் பாருங்க மேலே ஃபுல்லாக.
ஆ வெண்டைக்காய் ஃபுல்லாக முத்திடுச்சு.
அது என்ன பண்ணுறது?
அவ்வளோதான். காய் இதுக்கு விதைக்கு வச்சுக்க வேண்டியதான்.
ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, பறித்து சமைக்க முடியாதுல்ல.
விதைக்கு தான், சமைக்கலாம் முடியாது. அவ்வளோதான்.
ஏன்?
முத்திடுச்சுன்னா தூக்கி தான் போட்டாகணும்.
ஓ பறிச்சிடலாம்ல, அது எதுக்கு அதுல இருந்துக்கிட்டு இருக்கட்டுமா?
பறிச்சா இந்த மழையில கா இது அழுகி போயிடும். அதனால அப்படியே விட்டுட்டோம்னா அழுகி அழுகி தொங்குது பாரு எல்லா வெண்டைக்காயும் அழுகிடும்.
ம் ம் ம்
அதுதான் பிரச்சனை.
பச்சை மிளகா இருக்கு உள்ள.
நிறைய இருந்தது பச்சை மிளகாய். ஓ இங்கே வந்து பாரு, இங்கே பாரு, இங்கே வா, இங்கே பாரு, இங்கே வந்து பாரு.
என்னது
பச்சை மிளகாய் வைக்கணும். அதான் சொன்னேன், அப்படியே ஒரே இதாக இவ்வளோ இருக்கு. இங்கே வந்து பாரு, இங்கே பாரு, பச்சை மிளகாய் பாரு, இங்கே இருக்கு பாரு.
வெண்டைக்காய் பறிச்சுட்டு வரேன். வெண்டைக்காய்
ஒரே செடியில் எத்தனை இருக்கு பாரு. இங்க பாரு, படம் எடுத்து இது பாரு.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். அப்பா
போதும், ரெண்டு மட்டும் பறி, அதிகம் வேணாம். இதோ இருக்கு பாரு, இந்த செடியில் ஃபுல்லாக பச்சை மிளகா பாரு.
எங்கே இருக்கு? Super super,
இருக்கு பாரு, இங்கே பாரு. சும்மா வந்து பாரு, ஒன்று பறிச்சுக்கோ, இது பறிச்சுக்கோ, மற்றதெல்லாம் அதிலே இருக்கட்டும். வா, போதும்.
போதும்ல.
இது இது போகிறப்ப தாங்க முடியாது.
இப்போ யாருக்கா பச்சை மிளகா வேணா சொல்லுங்கள், நாங்கள் லாரி கணக்கில் சப்ளை பண்ண ரெடியாக இருக்கோம். என்னண்ணே லாரி கணக்கில்? பொய் சொல்லாண்டா, நான் லாரி கணக்கில் சொல்லக்கூடாதுன்றீங்களா?
ம் இங்கே பாருங்க, இது சாப்பிட முடியாது வெண்டைக்காய். இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாக முத்து முத்தாக இருக்கா? முத்து முத்தாக இருக்குது பாருங்க. அதாவது முத்திடுச்சு, முத்துனதுனால அங்கே பாருங்க, தெரியுதுங்களா? பாருங்க, அதாவது முத்த விட்டாச்சு. இது பாருங்க, தெரியுதுங்களா? முத்த விட்டாச்சு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆ இங்கே பாருங்க, அதனால் நம்ம இதிலே போட்டுடலாம். இதிலே போட்டால் அடுத்த இதுக்கு வந்து வளர்ந்துடும். நூற்றி எண்பத்தொம்பது பேர் நூற்றி எண்பத்தொம்போது பேர் இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு லைக் போடுங்களேன். ம் லைக் போடுங்க. இங்கே பாருங்க வெண்டைக்காய், இது இது தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, ஃபுல்லாக இருக்குல்ல வெள்ளை வெள்ளையா, அதுதான். ஸோ நான் இதை வந்து நம்ம இப்படி தொடச்சிட்டு கழுவிட்டு கூட சாப்பிட்லாம். பட் ஆனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இதாகாது. அதாவது இதுவே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுவே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹார்டாக இருக்குது பாருங்க, ரஃப்பாக இருக்குது, பிஞ்சாவே இல்லை. இது ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல. வெண்டைக்காய் இப்போ சாப்பிட்டா செட் ஆகாது. ஆ அடுத்த வெண்டைக்காயை பார்ப்போம். பிஞ்சு இருக்கான்னு தேடுறேன், எனக்கு கிடைக்க மாட்டுது. ம் ம் சூப்பர். இங்கே பாருங்க, நல்லா சூப்பர் பிஞ்சு. பா செம்ம. இங்கே பாருங்க, இதுதான் நல்ல பிஞ்சு. தெரியுதா? பல்லு பட்டதான் அப்படியே அழகாக அதுவாக அப்படியே கரையிற மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? அடுத்தது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம நம்ம போட்டு வச்சுருக்க இந்த இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குல்ல? கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் உழைப்பு, மூணு மாதம் உழைப்பு இது. உங்களை ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி காமிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஈஸியாக ஏறிடுவேன், ஃபஸ்ட்டு ஈஸியாக ஏறிடுவேன். பட் ஆனால் இப்போ ஏற முடியல. ஏன்னா இந்த சிலை இருக்குது, அதனால் என்னால் ஏற முடியல. பா மூணு பேர் லைக் பண்ணிட்டீங்கப்பா. எப்படி இருக்குது வீட்டை பாருங்கள். நாலு லைக்கு, சூப்பர். எப்படி சூப்பராக இருக்குல்ல? சரி ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த கிணறு காமிக்கிறேன், கிணறு காமிக்கிறேன். வெயிட் பண்ணுங்க அப்படி. அண்ணா வெங்காயம் அரிஞ்சிட்டிங்களாண்ணா?
வெங்காயம் மட்டும் அதிகமாக அதுக்குள்ள என்ன?
சரி வந்துட்டு இங்கே பாருங்க, இதுதான் கிணறு. இதில் தான் நாங்கள் தண்ணி பாருங்கள் எவ்வளோ மேலே கிடக்குங்க, தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, தண்ணி மேலே கிடக்கு.
நண்பர்களே, ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணிடுங்க, சரிங்களா? புதுசாக வரவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க. சேனல் லைக் பண்ண வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், தயவு செஞ்சு பாருங்கள். வீடியோவை பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். என்ன பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேயும் பீக்கங்காலாம் போட்டிருக்கோம். இது வந்து கொடி கொடி கட்டி வச்சுருக்கோம். இந்த கொடியில் படறதுக்காக கட்டி வச்சுருக்காங்க. பாருங்க, அங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, இதுதான் கிணறு, நம்ம வீட்டு கிணறு, பார்த்துக்கோங்க. எப்படி கீழேயும் நிறையா கீரைங்கெல்லாம் போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, கீரைலாம் நிறையா போட்டிருக்கோம். என்னப்பா இது இவ்வளோ நேரமாக யாரும் கமெண்ட் பண்ணாமல் இருக்காங்க? ம், இரநூத்தி மூணு பேர் இருக்காங்க. ஒருத்தவங்க கூட ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணல, பண்ண மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா Trending Dagalty நம்ம சேனல் பேர். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காமெடி வீடியோ தான், காமெடி கண்டென்ட் தான் போடுறோம் நாங்கள். டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்குலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஓகேவா? நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். இது நாங்கள் வந்து சும்மா அப்பப்போ சும்மா லைவ் வரும், என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற விஷயத்த ஃப்ரீயாக இருக்க டைம்லாம் இதான் பண்ணிகிட்ருக்கோம். சரி, okay, bye. Next next video சந்திப்போம். பாய்.